வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி கோதுமை ரவா உப்புமாவும் தேங்காய் சட்னியும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டோம். தேங்காய் அதிகமாக இருக்கணுங்க, பொட்டுக்கடலை கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கணும். பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ தாளிச்சுக்கிட்டோம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய தேங்காய் சட்னிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஜாஸ்தியாகவும் பொட்டுக்கடலை கம்மியாகவும் போட்டு பச்சை மிளகா 3 மிளகா போடுவோங்க. தேங்காய் வந்து ஒரு மூடியில் பாதி, ஒரு மூடியிலே பாதி அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை அதோட கம்மியாக போட்டு பச்சை மிளகா 3 போட்டு அரைச்சோம்னா ஒரு நேரத்துக்கு கரெக்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்படி தான் நான் தேங்காய் சட்னி அரைப்பேன். பாருங்கள், இப்போ தாளிச்சுக்கிறோம். அடுப்பில் வச்சுக்கணுன்னு பார்க்காதீங்க, எனக்கு வேறு இடம் இல்லைங்க, அதனால் அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பில் பற்ற வச்சிடக்கூடாது. நான் வந்து இடம் இல்லாதனால அடுப்பு மேலே வச்சு தாளிச்சிருக்கிறேன். மேடையில் வீடியோ எடுக்கும்போது சௌரியப்படாது, அதனால அடுப்பு மேலே வச்சு எடுத்துருக்கிறேன். செம சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. தோசைக்கும் நல்லாயிருக்கும், உப்புமாவுக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க இந்த சட்னி. பாருங்கள், தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ சட்னி எடுத்து வச்சுட்டு தாளித்து இப்போ வந்து உப்புமா செய்கிறோம். உப்புமாவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. எப்போவுமே நான் குக்கரில் வச்சு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு நாளைக்கு இந்த மாதிரி பாத்திரத்துலேயும் செய்வேங்க. இது வந்து விருப்பத்தை பொறுத்து, அப்போதைக்கு நமக்கு எப்படி டைம் இருக்குதோ அதை பொறுத்து. குக்கர்னால் வச்சு விட்டோம்னா டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இது மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் சேர்த்து ஆகுங்க, அவ்வளோதான். ஆனால் அது குக்கர் விளக்கணும், இது ஒரு பாத்திரம் மட்டும் விளக்குனா போதும். இந்த மாதிரியே நினச்சி நான் ஒரு ஒரு டைம் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கிட்டு பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்துக்கலாங்க. நல்லா சுருக்குன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப காரமாகவும் இருக்காது. அந்த கோதுமை ரவை உப்புமாவுக்கு கரெக்டான டேஸ்ட் கொடுங்க இந்த மிளகா போட்டோம்னா. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துனா ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. எல்லா டைமும் நான் சேர்த்த மாட்டேன், ஒவ்வொரு டைம் இஞ்சி சேர்த்து செய்வேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு 3.5 டம்ளர் தண்ணி, 4 டம்ளர் தண்ணியை நான் ஊற்றுவேங்க. ஏன்னா எனக்கு நல்லா வெந்திருக்கணும் ரவை, அதுக்காக 3.5 டம்ளர் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இது அடிக்கடி செய்கிற ஒரு ரெசிபிங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன டிஃபன் செய்கிறதுன்னு யோசிக்கிற டைமில் இது செஞ்சிடலாம். உப்புமா பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சால். அதுக்கு என்ன ஒரு காரணம்னா ரவை வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி ரவையாக இருக்கணும். அது ஒரு காரணம், முக்கியமான காரணம். அப்போ தான் உதிரி உதிரியாக வருங்க. நம்ம கிளறும் போது கொஞ்சம் அப்படியே குழஞ்ச மாதிரி இருந்தால் கூட ஆற ஆற பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும், நல்லா இருக்குங்க. ரவை சேர்த்துக்கலாம். டக்குன்னு கொட்டிடக்கூடாது, பொறுமையாக கொட்டலாம். பாருங்க, இப்போ ஏதாவது கட்டி இருக்கான்னு பார்க்கலாம். ஆனால் பெரும்பாலும் கோதுமை ரவையில் கட்டி தட்டாதுங்க, வெள்ளை ரவையாக இருந்தால் கட்டி தட்டும். டக்குன்னு கொட்டிட்டோம்னா, மெதுவாக கொட்டினோம்னா அதுலேயே கட்டி தட்டாது.
ஏன்னா பாத்திரத்தில் செய்யும்போது பக்கத்துலேயே இருக்கணுங்க. ஏன்னா இல்லாட்டி உங்களுக்கு கிளறி விட்றதுக்கு சௌகரியமாக இருக்காது. பக்கத்துலேயே இருந்து கிளறி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தது. செம்ம சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டில். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது, இனிமேலும் வரும். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you, thank you for வாட்சிங்.